ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தை வாசிக்கும்படியாகவும் தியானிக்கும்படியாகவும் இந்த நேரத்தை கொடுத்த கர்த்தருக்கு நான் அதிக அதிகமாய் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆமென். நாம் இந்த முப்பத்தி ஓராவது சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது முதல் இரண்டு வசனங்களை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம்.
என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான்
என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு
நான் என் வழிகளை காத்து
எதுவா
வழிகளை
வழிகளை காத்து
துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும்
துன்மார்க்கன் எனக்கு முன்
என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன்.
அடக்கி வைப்பேன் என்றேன். பாருங்க, முதல் இரண்டு வசனங்களில பாடுகிற போது நாவை குறித்து அங்க பாடுகிற காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. நாவை என்ன பண்றானா, அடக்கி வைக்கிறான், பேசாமல் இருக்கிறான். பாருங்க, ஏன்னா இந்த நாவுனால ஒரு வாழ்க்கை என்ன பண்ண முடியும், புரட்டி போட முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சொன்னது ஒரு குத்தமப்பா, என்னாச்சு இவ்வளவு பெரிய பிரச்சனையில வந்து நின்னுது. ஆ? ஒரு பழமொழி கூட இருக்கு, என்னது, அடிக்கிறது கூட என்ன பண்றோம், அந்த காயம் தீயினால் சுட்ட புண் என்ன ஆகும், உள்ள ஆறும், நாவினால் சுட்டவடு என்ன ஆகாது, ஆறவே ஆகாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும், பார்த்து பேசணும். பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஏன்னா என்னைக்குமே அந்த வார்த்தைகள் என்ன இருக்கும், மனசுக்குள்ள இருக்கும், அது ஆறவே ஆறாது. இங்க பாடுகிற பாடல்களையும் நம்ம பார்க்கிறோம். நாவை என்ன பண்ணுகிறான், அடக்கி வைக்கிறான். நாவை என்ன பண்றான், அடக்கி வைத்ததுனால தன் வழிகளை காத்து கொள்ளுகிறான் என்று நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமத சொன்னமே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த நாவு பண்ண காரியத்தினால இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு இந்த உலகமே எவ்வளவு பெரிய பாவங்களில் அடைந்திருக்கிறது என்று நாம நம்ம வாசித்து பார்க்க முடியும். எல்லாருக்கும் திறந்த தெரிஞ்ச ஒரு காரியம்தான். ஆதியிலே ஏவாள் என்ன பண்றா, பிசாசானவன் வந்து அவனோடு பேசும்போது முதலாவது அவன் என்ன பண்றா, அந்த நாவை கொண்டு என்ன பண்றா, பழத்தை டேஸ்ட் பண்றா. எதை தேவன் சொன்னாரோ என்ன பண்ணாரு, இந்த பழத்தை மட்டும் நீ இங்க இருக்கிற எல்லா ஏதேன் தோட்டத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் நீ சாப்பிடலாம், ஆனா இந்த ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால அதை கேட்காம முதலாவது செய்த தவறு என்ன, அவள் செய்தது அந்த நாவை கொண்டு அந்த பழத்தை டேஸ்ட் பண்ணது. எனக்கு அருமையான சொன்னமே. இரண்டாவது அந்த நாவை கொண்டு பண்ற காரியம் என்ன பண்றா, போய் அவனுடைய புருஷனிடத்துல கொடுத்து என்ன பண்றா, நான் நான் சாப்பிட்டேன், நீ என்ன பண்ண, நீயும் சாப்பிடுப்பா, பார்க்க டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு என்று சொல்லி அங்க என்ன பண்ணுகிறது, பார்க்கப்படுகிறது. இரண்டாவது காரியம், நாவை கொண்டு தன் புருஷனையும் சாப்பிட வைக்கிறார். மூன்றாவது காரியத்தை பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி அங்க என்ன பண்றாங்க, பழியை போட்டுக் கொள்ளுகிறார்கள். ஒரு நாவு செய்கிற காரியம் பாருங்க, இன்னைக்கு என்ன ஆகிவிட்டது, இந்த உலகமே பாவத்துக்குள்ளாக சென்று விட்டது. அதற்காக தான் அவன் ஆரம்பத்துல இந்த பாடலை ஆரம்பிக்கும் போது சொல்றான், என் நாவை நான் அடக்கி வைக்கிறேன். அந்த நாவு என்ன பண்ணிடும், உன்னை பாவத்துக்குள்ளாக ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளாக கொண்டு சென்று விடும். எனக்கு கர்ம தோஷமே. பாருங்க, நம்ம வாசித்து பா அது பார்த்த போது தான் தெரியுது, ஏவாள் பண்ண காரியங்கள், அவள் நாவை கொண்டு செய்த காரியங்கள் என்ன இருக்கு. இன்னைக்கு பிசாசுடைய எண்ணங்களை அவளுக்குள்ள கொண்டு போனா, அதற்கப்புறம் பண்ணதெல்லாம் நாவை கொண்டு முதலாவது ருசித்தாள், அதுக்கப்புறம் அவனுடைய புருஷனுக்கும் கொடுத்தாள். மூன்றாவது என்ன பண்றா, பழி போட்டு கொள்ளுகிறார்கள். எனக்கு அருமதோஷனமே. இன்னைக்கு நீ நானும் என்ன பண்ணிருக்கிறோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவருடைய வசனங்களை நம்மளே வைத்து அவர் சொன்ன காரியங்களை நாம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய மூணு காரியங்கள் இருக்கு. நம்முடைய நாவுகளை கொண்டு நாம் பண்ண வேண்டிய மூன்று காரியங்கள் இருக்கிறது. அதை நாம் பார்த்து நாம் கடந்து செல்வோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால்,
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அப்பொழுது முழக்கம் போல உண்டாகி ம் நிரப்பிற்று.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள்
அல்லாமலும் எப்படி ஒரு நாவு இங்க காணப்படுகிறது, அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்கள் காணப்பட்டு
அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே
ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள்.
வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
என்ன கர்ம தோஷமே, இன்னைக்கு உன்னோடு ஆவியானவர் இருப்பாரானால் அன்னைக்கு பிசாசு என்ன பண்றான், ஏவாள் இடத்துல செய்கிறான். அங்க முதல் தவறு என்ன பண்ணுகிறாள், அவள் அந்த இதுவை டேஸ்ட் பண்றா பழத்தை. இன்னைக்கு பிசாசு இடத்துல இருந்து விலகி விட்டு ஆவியானவர் உன்னோடு சேர்வாரானால் அங்க என்ன பண்ணப்படணும், அக்னி வாச. அங்க ஆவியானவர் உன் மேல இறங்கப்படணும், பரிசுத்த ஆவியானவர் உன் மேல இறங்கப்படணும். என்ன பண்ணப்படணும், அக்னி பாஷையினாலே கர்த்தரை என்ன பண்ணணும், துதிக்க வேண்டும். பாருங்க, முதலாவது செய்ய வேண்டியது உன்னுடைய உன்னோடு ஆவியானவர் இருப்பாரானால் அங்கே பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்பணும். உன் நாவுகள் கர்த்தரோடு பேசணும்.
இரண்டாவது காரியம் நாம் பார்ப்போமானால் ரோமர் எழுந்த புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். ரோமர் பதினான்கு பதினொன்று.
அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முட
அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் தேவனை அறிக்கை பண்ணணும், தேவனை துதிக்கணும், தேவனை ஸ்தோத்தரிக்கணும்.
நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும்.
எனக்கு அருமை சொன்னமே பாருங்க, நீ ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் அடுத்தது நீ என்னதான் பண்ணுவ? உன்னால சும்மா இருக்க முடியாது. நீ என்ன பண்ணுவ? தேவனை துதிப்ப, அவரை ஆராதிப்ப, உனக்கு கிடைக்கிற டைம் எல்லாம் தேவனோடு ஸ்பெண்ட் பண்ணுவ, அவரை துதித்து கொண்டே இருப்ப. பரிசுத்தர் பரிசுத்தர் என்று என்ன பண்ணுவ? பாடிக்கொண்டே இருப்ப. பாருங்க எப்படி விட்ட ஒரு பாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது காரியத்தை நாம் பார்ப்போமானால் பிலிப்பியர் எழுத புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். பிலிப்பியர் எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிப்போமானால்,
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக
இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று
இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று
நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்.
நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். பாருங்க, எனக்கு கர்மத வச்சனமே, அங்கே பிசாசு உன்னிடத்துல வந்தான் என்றால் ஏவாளிடத்துல போனதுனால அவன் என்ன பண்றா? டேஸ்ட் பண்றா. அவன் புருஷனிடத்துல போய் இது நன்றாய் இருக்கிறது தவறான காரியத்தை சொல்றா. மூன்றாவது பழிகளை அவர்கள் உள்ளே போட்டுக் கொள்ளுகிறார்கள். இன்றைய தினத்துல ஆவியானவர் உன்னோடு என்னோடு இருப்பாரானால் நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையில பேசப்படணும். அவர் என்ன பண்ணணும்? நாவுகள் யாவும் கர்த்தரை துதிக்கணும். அது மட்டும் இல்லை, எனக்கு கர்மதோஷனமே, நீ இதை பண்ணி கொண்டு இருப்பாயானால் உன்னால சும்மா இருக்க முடியாது. கர்த்தராகிய தேவனே யாரு? கர்த்தர் வாசிப்போமானால் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று நீ என்ன பண்ணுவ? அறிக்கை பண்ண ஆரம்பித்துருவ. உன்னால சும்மா இருக்க முடியாது. ஆவியானவர் உன்னிலிருந்து பேசிக்கொண்டே இருப்பார். அநேக ஜனங்கள் இதனால ரட்சிக்கப்படுவார்கள். எதற்கு தான் நமக்கு நாவு கொடுக்கப்பட்டு இருக்கிறது? ஏவாள் செய்த தவறை போல அல்ல எனக்கு கர்மதோஷனமே. அதனால அந்த அதிகாரத்தை சங்கீதத்துல வாசிக்கும் போது நாவை அடக்கி, எந்த நேரத்துல நாவை அடக்கணுமோ நம்மளுக்கு தெரியணும். நம்ம என்ன பேசணும்னு நமக்கு தெரியணும். ஆவியானவர் நம்ம வழி நடத்தணும். இந்த நாவுகள் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது? ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் நம்ம பேசியிருக்கலாம் எனக்கு கர்மதோஷனமே. ஆனா ரட்சிப்புக்குள்ள வந்துட்டோம்னா உன்னிடத்துல என்னிடத்துல ஆவியானவர் இருப்போமானால் நம்ம என்னதான் பண்ணி ஆகணும்? பரிசுத்த ஆவியால் நிரம்பி அக்னி பாஷையினாலே ஆமீன் பேசப்படுகிறவர்களாய், ஆமீன் அவரை துதிக்கிறவர்களாய், அவருடைய நாமத்தை அறிக்கிறவர்களாய் காணப்படுவோமானால் அது சீக்கிரத்தில் வரப்போகிற அந்த இயேசுவோடு நாம செல்ல போகிற காலம் அது சீக்கிரத்தில் இருக்கிறது. இந்த சங்கீதத்தை வாசிக்க முடியாமல் தியானிக்கும் கொடுத்த கர்த்தருக்கு நான் அதிக அதிகமாய் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆமீன்.